Trending Tamil news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் AK அவர்கள் நம்மளோடு அரசியல் பேசுவதற்காக இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம், வணக்கம் தோழர். நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியாச்சு, பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. ஐயா என்னை விட்டுருங்க சாமி, ஆளை விடுங்க, இது வரைக்கும் சண்டை போட்டதெல்லாம் போதும் அப்படின்னு நரேந்திர Modi கதறி இருக்கிறார். Rahul Gandhi வழக்கம் போல அவரது சாட்டையை சுழற்றி இருக்கிறார். ஒரு பக்கம் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் பல்வேறு விஷயங்கள் Modi க்கு வந்து நெருக்கடி கொடுக்கறதுக்கு எதிர்கட்சிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசம் கன்வர் யாத்திரையா இருக்கட்டும், RSS அமைப்புல ஒன்றிய அரசு அதிகாரிகள் சேர்ந்துக்கலாம் அப்படின்ற அந்த தடையை நீக்கின விவகாரமா இருக்கட்டும், முக்கியமா சொல்லணும்னா நீட் விவகாரம், இதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் Modi கழுத்து மேல தலைக்கு மேல கத்தியா தொங்கிக்கிட்டு இருக்கு. நீட் விவகாரத்தை இன்னைக்கு Rahul Gandhi நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறார். அவர் மட்டும் இல்ல, அகிலேஷ் யாதவ்ல இருந்து நம்ம டிஎம்கேல இருந்து பல்வேறு தலைவர்களும் அதை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
முதலாவதாக நம்ம Rahul Gandhi யோட பேச்சுக்கு போகலாம். Because that is utmost important. அவர் எதை பத்தி பேசியிருக்காருன்னா, நீட் எக்ஸாம் பத்தி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? நீட் எக்ஸாம் என்பது பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இங்க வந்து ஒரு சாதகமா இருக்கு. பணம் ஒன்று இருந்தால் போதும், நீங்க எந்த மாதிரி ஒரு எக்ஸாம் சிஸ்டத்தையும் நீங்க வாங்கி விடலாம். அவர் பொதுவாவே எக்ஸாம்ஸ் ஆஃப் இந்தியாவே வந்து பேசுறார். நீட் வாயிலாக இந்தியாவில தேர்வுகள் எப்படி நடக்குது, அது எவ்வளவு முறைகேடோட நடக்குதுங்கிறத வந்து சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்துல.
ம்
இதற்கு என்ன அவருக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நேத்து உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றம் வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிய உங்களுடைய அந்த ரிசல்ட்ஸை பப்ளிஷ் பண்ணுங்க. நீட் வந்து யூஜி எக்ஸாம்ஸ் நடந்தது இல்லைங்களா, அதோடைய ரிசல்ட்ஸை பெயர்கள் போடாத, மாணவர்களுடைய பெயரெல்லாம் போடாத ரிசல்ட்ஸை மட்டும் பப்ளிஷ் பண்ணுங்க, எனக்கு அந்த மதிப்பெண்களை பார்க்கணும்.
ம்
ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து நிறைய இதுல நிறைய அப்சர்வேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்காங்க. சந்தேகங்களா அவ்வளவு பெட்டிஷன்ஸ் ஃபைல் ஆயிருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த பெட்டிஷன்கள்லாம் வந்து ஒருங்கிணைந்த பெட்டிஷன்களா எடுத்துக்கொண்டு அதை வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ பார்த்துட்டு இது ரிசல்ட்ஸை பப்ளிஷ் பண்ண சொன்னாங்க.
ம்
அதை பப்ளிஷ் பண்ணதும் அது நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு உணர்த்துது. ஒரு குறிப்பிட்ட சென்டர்ஸ்ல மட்டும் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க.
ம்
அந்த சென்டர்ஸ்ல மாணவர்கள் அதிக அளவுக்கு பணம் கட்டிட்டு வருஷம் ஃபுல்லா அந்த கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன்ல வந்து அவங்க வந்து படிக்கிறாங்க. அது மட்டுமல்லாது அங்க கொஸ்டின் பேப்பர் லீக் செய்வதாக இருக்கட்டும், நீங்க சொன்னது போல நீ எப்பவுமே சொல்லுவீங்க சோசியல் மீடியா, இந்த
5000 ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா வரைக்கும்லாம் வித்துருக்குறாங்க கொஸ்டின் பேப்பரை.
டெலிகிராம்ல படம் தான் ரிலீஸ் ஆகும், கொஸ்டின் பேப்பரே ரிலீஸ் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயம் தான் வந்து நடந்துச்சு இந்த நீட் எக்ஸாம்ல. Not only நீட்டு, நிறைய மற்ற தேர்வுகள்ல கூட இப்போ டீச்சர்ஸ் செலெக்ஷன் ஒண்ணு நடந்தது.
ம்
அதற்கு கூட வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதாக வந்து ஒரு விஷயம் நம்ம பார்க்க முடிஞ்சு. ஸோ இதை எல்லாம் சேர்த்து வச்சுதான் Rahul Gandhi பாராளுமன்றத்துல பேசுறாரு. அண்டு அதுக்கு வந்து கல்வி அமைச்சர், இந்தியாவுடைய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து இல்ல இல்ல முறைகேடெல்லாம் எதுவும் நடக்கல, புள்ளி விவரங்கள் நிறைய அவங்க வந்து மேற்கோடிட்டு காட்டுறாரு.
ம்
7 வருஷத்துல 70 கொஸ்டின் பேப்பர் லீக் நடந்திருக்குப்பா, இதுக்கு மேல நீங்க என்னப்பா வந்து சொல்றீங்க அப்படின்னு உடனே இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதுக்கு எதனா ஆதாரம் இருக்கான்னு கேக்குறீங்க. என்ன ஆதாரம் என்ன தேவை உங்களுக்கு? கொஸ்டின் பேப்பர் லீக்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம் உங்களுக்கு வேணும்? இப்ப ஆதாரம் இல்லாம உச்சநீதிமன்றம் போயிருக்கீங்க.
ம்.
சோ ஆதாரங்கள் வந்து இருக்கு.
ம்.
அது இல்லாம அக்கௌண்டபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா தோழர், ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு விஷயம் வந்து சரியா நடக்கலன்னும் போது அதை நம்ம வந்து ஏத்துக்கணும். ஆனா தர்மேந்திர பிரதான் என்ன பண்றாருன்னா அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு Rahul Gandhi இன்னும் அவர் போற போக்குல அவரை வந்து வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு. அப்படின்னா உங்களை தவிர நீங்க எல்லாரையும் குற்றம் சாட்டுறீங்க, ஆனா இதோட உண்மை தன்மையோ இதோடைய ஆழத்தை நீங்க வந்து புரிஞ்சுக்க மறுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் குற்றம் சாட்டுறாரு.
ம்.
இன்னும் ஒரு படி மேல போய் அகிலேஷ் யாதவ் சொல்றாரு, நீங்க வந்து ஒரு புது ரெக்கார்ட் பிரேக்கே பண்ணிடுவீங்க இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜ்ல, இந்த முறைகேடுகள்ல இந்த அரசு நீங்க சாதனை பண்ணாலும் ஆச்சரியம் இல்லை, அந்த அளவுக்கு நீங்க வந்து மோசமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு.
ம்.
நம்ம திமுகவுடைய எம்பி கலாநிதி வீராசாமி அவர்கள், அவர் வந்து Modi ஏன் வந்து இதை பத்தின டிஸ்கஷன்ஸ் வரும்போது பாராளுமன்றத்தை விட்டு வெளியே போறாரு, அவரு வந்து டிபேட்ல வந்து பதில் சொல்லாம ஏன் வந்து ஓடி ஒளிகிறாரு அப்படின்னு அவர் கேள்வி வச்சிருக்காரு.
ம்.
சோ நம்ம தெரியும், நம்ம தமிழ்நாடு கான்டெக்ட்ல இருந்து பார்க்கும்போது தல நீட்டை பத்தி பேசுறதுக்கு நம்ம ரொம்ப வந்து ரிப்பீட்டடா அதே பேசுறோம். சரி, அது அத்தியாவசியம் தான். ஆனா சலிப்பா இருக்கு, ஒரு மாதிரி அயற்சியா இருக்கு. என்னன்னா நம்ம இதை தொடர்ந்து பேசிட்டோம்.
ம்.
இன்னைக்கு பாராளுமன்றத்துல இது Rahul Gandhi பேசுறாரு, ஆனா அதற்கு வந்து ஒன்றிய அரசு எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் அதாவது இன்னும் இறங்கி வரவே இல்லை. ஆனா இந்த ப்ரெஷர் இப்போ வந்து சோசியல் மீடியாவிலும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி, இப்போ now the ball is in the court. உச்ச நீதிமன்றம் இப்போ பல கிறுக்குப்பிடி கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அட்லீஸ்ட் இப்போ ஆச்சு BJP வந்து ஓரளவுக்கு அந்த எக்ஸப்ஷன் கொடுக்கறதா தான் கொடுக்கலாம். ஆனா அதை கொடுப்பாங்களா மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ இது நீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மளுடைய இது.
ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா Modi நீங்க சொன்னீங்க போதுப்பா என்னை விட்டுருங்க அப்படின்னு அவர் கெஞ்சுறாருன்னா, ஆமா, ஏன்னா அவர் அந்த அடி அடிக்கிறாங்க.
ம்.
இப்போ RSS அவரை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
சில பேர் வந்து அவதாரங்களா இருக்காங்க, விஸ்வரூபம் எடுக்கிறாங்க, கடவுளை மிஞ்சியவர்களாக இருக்காங்க,
சூப்பர்மேன். சூப்பர்மேனாக ட்ரை பண்றாங்க.
சூப்பர்மேனாக ட்ரை பண்ணாங்கன்னா RSS கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சோ என்ன பண்றாரு, அவருக்கு RSS யார் அவரை வளர்த்து விட்டார்களோ அவங்களே இவரை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம். தன்னோட சொந்த எம்பிக்களே அவரை மதிக்கிறது இல்லை.
ம்.
சீனியர் லீடர்ஸ் எல்லாம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங், இவங்க எல்லாம் வந்து Modi பேசுவதை வந்து அவங்க ரொம்ப சீரியஸாலாம் அவங்க அதை எடுத்துக்கிறது இல்ல. ஓகே, கடமைக்கே அந்த கட்சிக்குள்ள சிக்கல் இருக்கிறத வெளியே காட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக பட்டுப்படாம பேசிட்டு போறாங்க. ஸோ அவருக்கு வந்து இப்ப யோகி ஆதித்யநாத் நீங்க சொன்னது போல அவர் ஒரு பக்கம் ஒரு குடைச்சல கொடுக்குறாரு.
ம்.
இப்போ உத்தரப்பிரதேசத்துல புல்டோசரை விட்டு இடி, கடந்த 2 நாளா பாத்தீங்களா, நிறைய புல்டோசர்ஸ் வச்சு நிறைய வீடுகள் எல்லாம் இடிக்கிறாங்க, இஸ்லாமியர்களோட வீடுகள் எல்லாம் இடிக்கிறாங்க. நீங்க யாருங்கிறத பெயர் பலகையில நீங்க போடணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா இதெல்லாம் முட்டாள்தனமா இல்ல?
ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா ஏட்டிக்கு போட்டி. இப்ப BJP ஒரு கிறுக்குத்தனமான ஒரு வேலை ஒண்ணு செஞ்சது. அரசு ஊழியர்கள் எல்லாம் வந்து RSS அமைப்போடு தொடர்புல இருக்கலாம், ஒன்னும் தவறு இல்லை, அவங்களுடைய நிகழ்ச்சிகளை பங்கேற்றுக்கலாம்.
இல்ல, அபிஷியலா ஜாயின் பண்ணலாம், அதை ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தடை 1966ல இருந்து இருக்கு. அதை நீக்கியிருக்காங்க.
ஆமா, இப்ப என்ன வந்து இப்ப என்ன என்ன நீங்க கண்டுட்டீங்க? காணாததை என்ன கண்டீங்க RSS கிட்ட இப்போ சொல்லுங்க. 1966 முதல் இருக்கிற ஒரு விஷயம் இப்ப நீ என்ன மாத்திக்கிட்டாங்க? அவங்க புளூராலிட்டிக்கு அகைன்ஸ்டா தான் இருக்காங்க. அதாவது பன்முகத்தன்மைக்கு எதிரானவர்கள் RSS காரர்கள்.
ம்.
அவங்க வந்து சனாதன கோட்பாடுகளை வந்து அவங்க இந்த நாடு ஃபுல்லா வேணும்னு அவங்க அதை கடைபிடிக்கிறவங்க.
ம்.
அவங்க சனாதனம் தான் இந்த நாட்டை ஆளணும்.
ம்.
அதே போல அவங்களுக்குன்னு சில விஷயங்கள், இந்து ராஷ்டிரான்னு ஒண்ணு இருக்கு, யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது, இஸ்லாமிய வெறுப்புன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
சோ இது எல்லாமே அவங்களுடைய செயல் திட்டம். இந்த செயல் திட்டம் கொண்ட நபர்களோடு அரசு ஊழியர்கள் நீங்க போயிட்டு நீங்க அவங்க கூட நீங்க போலாம் வரலாம் அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு மனநிலை?
ம்.
சோ போட்டி, ஏட்டிக்கு போட்டி.
ம்.
BJP ஒண்ணு செஞ்சா யோகி ஒண்ணு செய்யறாரு. இப்போ நீ மட்டும் தான் RSSக்கு விசுவாசத்தை காட்டுவியா, நானும் காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுடைய வீடுகளை புல்டோசர் வச்சு இடிக்கிறாரு.
ம்.
அவரு நலத்திட்டங்கள் செய்யறாரோ இல்லையோ, புல்டோசரை வச்சு வீடுகளை இடிக்கிறது கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
சோ இதுதான் இப்ப இங்க ஏட்டிக்கு போட்டியா வந்து BJP யும் அதாவது BJP லயே ஒரு சாரார் வந்து RSSக்கு வந்து தன்னுடைய எஜமான விசுவாசத்தை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யோகி ஆதித்யநாத் போன்ற செகண்டரி லெவல் லீடர்ஸ் இவங்க எல்லாருமே RSSக்கு தன்னுடைய விசுவாசத்தை காட்டுறாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே ஒரு தவறான ஒரு வழியில் நாட்டை வந்து நடத்தி கொண்டு செல்லும். இங்க இருக்கிற ஒற்றுமை வந்து பாதிக்கும். அதுதான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த RSS உடைய விஷயத்திற்கும் வந்து நிறைய தமிழ்நாட்டில இருந்து தான் எதிர்ப்பு குரல் அதிகம் வருது. மத்த இடத்துல எல்லாம் இது பத்தின பேச்சே கிடையாது தோழர்.
ம்.
அவங்க என்னன்னா RSS ஏத்துக்கிட்டாங்க. மத்த மாநிலங்கள்ல RSS இருக்கட்டுமே, ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் RSS வந்து ஒரு ரேலி போறாங்கன்னா அது ஒரு பேசு பொருளா மாறுது.
ம்.
இது கூடாது, நீதிமன்றம் வரைக்கும் போறோம்,
அது ஒரு சித்தாந்த அடிப்படையில அது ஒரு எதிரி.
நம்ம எதிர்க்கிறோம், நம்ம எதிர்க்கிறோம்.
ஏன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து சித்தாந்த அடிப்படையில பாஜகவுக்கு எதிர்கட்சிகள் கிடையாது. ஒரு அரசியல்ல எதிர்கட்சி, அவ்வளவுதான்.
அரசியல் எதிர்கட்சி, அந்த அரசியல் கட்சி தலைவர்களே இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க அப்படிதான் அவங்க எதிர்ப்பாங்களே தவிர சித்தாந்த ரீதியா எதிர்க்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அப்படி இருக்கும்போது இங்க இருந்து நிறைய எதிர்குரல் வருது.
ம்.
ஆனா பேச வேண்டிய இடம் எங்க? Whole of India, North India, rest of the India, அங்க எல்லாம் வந்து இது ரொம்ப முக்கியமான ஜியோ தோழர்.
ம்.
இதோடைய நம்ம வந்து என்னை கேட்டீங்கன்னா தமிழ்நாடு கான்டெக்ட்ல நீட் நம்ம பேசுறோம், ரைட், தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு வரோம். அது வந்து நிறைய நம்ம பேசியிருக்கோம், மக்களுக்கே அந்த புரிதல் இருக்கு. நம்ம அதிகம் பேச வேண்டியது வந்து இந்த விஷயத்தை பேசணும்.
ம்.
நம்ம நேயர்கள் கிட்ட நம்ம சொல்றது, நீங்க உங்க நண்பர்கள் கிட்ட போய் சொல்லுங்க, நீங்க உங்க உறவினர்கள் கிட்ட போய் சொல்லுங்க.
ம். ம்.
RSS ஒரு தடை செய்யப்பட வேண்டிய ஒரு இயக்கம். ஆம், தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் தான்.
ம்.
1966ல இருந்து அவங்க அட்லீஸ்ட் அபிஷியலாவது நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ வந்து அவர்கள் பக்கம் போகாத அளவுக்கு வந்து ஒரு புரொடெக்ஷன் இருந்தது. இப்போ ஹோம் மினிஸ்ட்ரியே வந்து வாலண்டியரா வந்து இந்த தடையை நீக்கி ஆர்எஸ்எஸ் கூட கவர்மெண்ட் ஊழியர்கள் போலாம், வரலாம் அப்படின்னு சொல்றது என்ன?
ம்.
நீங்க என்ன மெசேஜ் கன்வே பண்றீங்க நாட்டு மக்களுக்கு?
ம்.
அப்ப பியூரோகிராட்ஸ் எல்லாம் வந்து நாள பின்ன ஆர்எஸ்எஸ் கூட சேர்ந்து க்ளோஸா வந்து வொர்க் பண்ணும்போது என்ன நடக்கும்? நாடையே சாஃப்ரனைசேஷன் பண்ணக்கூடிய ஒரு அதிபயங்கர ஆபத்து இருக்கு.
ம். ம்.
சாஃப்ரனைசேஷன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க கடைசியா? கடைசியா அவங்க யாருகிட்ட போய் நிப்பாங்க? இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய வெறுப்பு கிட்ட தான் போய் நிப்பாங்க. இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு.
ம்.
இதுல தான் போய் அவங்க நிப்பாங்க.
தோழர், இப்போ
இந்துக்கள வந்து அவன் பொறுமையா
இந்த விவகாரத்தப்பதான் இப்ப ஆர்எஸ்எஸ் அமைப்புல இந்திய ஒன்றிய அரசு வந்து ஊழியர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ற இடத்துல நம்ம சமீபத்துல போன வருஷம் ஒரு நியூஸ் பார்த்தோம். டிஆர்டிஓல ஒர்க் பண்ண ஒரு எம்ப்ளாயி, ஒரு இன்ஜினியர், அவரும் ஆர்எஸ்எஸ் அமைப்போட தொடர்புடையவர் தான். அவர் பாத்தீங்கன்னா இந்திய உளவு விஷயங்களை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பெண் மோகத்தினால அடகு வச்சதை பார்த்திருக்கோம் இல்லையா? இப்பெல்லாம் அந்த செய்தி என்ன ஆச்சு?
குருல்கர். குருல்கர்.
குருல்கர் அவர் இந்த செய்தி என்ன ஆச்சு, அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது, அதெல்லாம் எதுவுமே வெளியே வரல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீட் விவகாரத்துக்குள்ளேயும் நீட்ல நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய முறைகேடுகளுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி இப்ப யூபிஎஸ்சிலையும் ஒரு பெரிய சர்ச்சை வந்துச்சு. அதனுடைய தலைவர் வந்து ராஜினாமா ரிசைன்
இந்த சேர்மன் ரிசைன் பண்ணிட்டாரு. 2029 வரைக்கும் அவருடைய பதவி காலம் இருந்தது. ஆனா ரிசைன் பண்ணிட்டாரு. மனோஜ் சோனி.
ஓம் பிர்லா அவருடைய மகள் வந்து யூபிஎஸ்சில வந்து இது தேர்ச்சி பெற்று வந்தாங்க இல்லையா? இப்ப அதுவுமே கேள்விக்குறியாக மக்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல கேட்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்திய அமைப்புகள், அரசு அமைப்புல இருக்கக்கூடிய அனைத்து அரசு இயந்திரங்களையும் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் ஊடுருவி அதை கேப்சர் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
ஆல்ரெடி அதான் சொல்றேன். ஆல்ரெடி அன்அபிஷியலா ஊடுருவிட்டாங்க. ஆல்ரெடி அன்அபிஷியலா ஊடுருவிட்டாங்க.
ம்.
இப்ப அபிஷியலாவே நீங்க பிளாட்ஃபார்ம் போட்டு குடுக்குறீங்களே, இது எந்த வகையில நியாயம்? இப்ப மக்கள் கிட்ட தான் நம்ம போய் சொல்லி ஆகணும். மக்கள் கிட்ட ஆர்எஸ்எஸ் வந்து எவ்வளவு ஒரு டேஞ்சரான ஆட்கள். அவங்க பயங்கரவாதிகள் போல தெரிய மாட்டார்கள்.
ம்.
பார்த்தா இந்து மதங்க, யோகா பண்ணுங்க, சிலம்பாட்டம் பண்ணுங்க, நம்மளுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காதீங்க, இப்படி வந்து இனிக்க இனிக்க பேசுவான். ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது இஸ்லாமிய வெறுப்பை நம்ம அறியாமே நமக்குள்ள வந்து செலுத்துவான். இதுக்கு வந்து சிறந்த உதாரணம் சத்யபிரபு, தோழர் சத்யபிரபு வந்து தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு வர்றாரு. அவர் முன்னாள் ஆர்எஸ்எஸ் கேடர் அவர்.
ஓ, ஆமா.
இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் விட்டு வெளியே வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆர்எஸ்எஸ்னா யாரு, அவரோட செயல் திட்டம்னா என்னன்னா, தோழர் சத்யபிரபு ரூட்ஸ் தமிழ்ல வந்து தொடர்ந்து பேசுவாரு. அவருடைய பேச்செல்லாம் நீங்க பாருங்க.
ம்.
சோ அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து பார்ப்பனிய சிந்தனை, பார்ப்பனிய ஏகாதிபத்தியம், அப்புறம் இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இந்த நான்கு வர்ண கோட்பாடு, சனாதன கோட்பாடு, இதெல்லாம் தான் அவங்களுடைய core agenda. So அதற்காகத்தான் BJP ஆட்சி செய்யுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா படி போய் இப்போ இந்த கவர்மெண்ட் சர்வன்ட்ஸை டைரக்டாவே நீங்க ஆர்எஸ்எஸ்ல போய் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்றது வந்து it's a deadly move. இதோடைய விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் தோழர். இந்தியா ஃபியூச்சர் ஆஃப் இந்தியால ரொம்ப மோசமான விளைவுகளை இதை நம்ம வந்து சந்திக்கணும். இந்த விஷயத்தை நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ மக்களும் வந்து இந்த விழிப்புணர்வை நம்ம பெற வேண்டும். பெறுவதன் மூலம் ஒரு சிறந்த அரசை, அதாவது BJP இல்லாத ஒரு சிறந்த அரசை மாநிலங்கள் அளவிலேயே நீங்க வந்து அவங்கள புறக்கணிச்சு, அதுக்கப்புறம் நீங்க மத்திய அளவுல ஒன்றிய அளவுல அவங்கள புறக்கணிக்கிற அது ஒரு வழிவகை செய்யும்னு நான் நம்புறேன். அதனாலதான் நம்ம நேயர்கள் கிட்ட இதை நம்ம சொல்றோம் தோழர்.
கண்டிப்பா. இறுதியா ஒரு கேள்வி. இந்த லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு Rahul Gandhi அவர்கள் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் ஆனதுக்கு அப்புறம் இது 2வது முறையா நாடாளுமன்றத்துல மக்கள்